Praise the Lord. பல சந்தர்ப்பங்களிலே நம்முடைய வாழ்க்கையில் ஒரு பிரேக் த்ரூ வராமல் இருப்பதற்கு காரணம் நாம் மனிதர் மேல் நம்பிக்கை வைத்திருக்கிறபடினால. எனவே தான் சங்கீதக்காரன் 118ஆம் சங்கீதத்தில் எழுதினார், மனுஷன் மேல் நம்பிக்கையாய் இருப்பதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இருப்பதே நலம், கர்த்தரை நம்புவதே நலம். பல சந்தர்ப்பங்களில் நாம் நினைப்பது, நமக்கு யார் உதவி செய்வார்கள்? சபையில் உள்ளவர்கள் உதவி செய்வார்களா? ஊழியக்காரர் உதவி செய்வார்களா? நம்மோடு கூட ஆராதிக்கிற விசுவாசிகள் உதவி செய்வார்களா? வேலை பார்க்கிற இடத்தில் உதவி செய்வார்களா என்று சொல்லி நம் மனித முகத்தையும் மனித கைகளையும் பார்த்தே வாழ்ந்து விடுவபடினாலே நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவர் தர நினைக்கிற பிரேக் த்ரூ உண்டாகாமல் இருக்கிறது. ஆண்டவர் தர நினைக்கிற ஆசீர்வாத நன்மைகள் உண்டாக வேண்டும் என்றால் நம்முடைய நம்பிக்கை கர்த்தர் மீது உண்டாக வேண்டும். கர்த்தர் பேரில் நாம் பற்றுதலாய் இருக்க வேண்டும். கர்த்தரையே நம்முடைய கண்கள் நோக்கி இருக்க வேண்டும். வேதத்தில் வாசிக்கிறோம், வேலைக்காரனுடைய கண்கள் எஜமானை நோக்கி இருக்கிறது போல எங்களுடைய கண்கள் உம்மையே நோக்கி இருக்கிறது. எதற்காக? உம்மிடத்திலிருந்து இரக்கம் கிடைப்பதற்காக. பிரியமானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையில் என்னுடைய வாழ்க்கையில் ஒரு தெய்வீக பிரேக் த்ரூ உண்டாக வேண்டும் என்றால் நம்முடைய நம்பிக்கை 100% கர்த்தரின் மேல் மாத்திரம் இருக்கட்டும். நிச்சயம் ஆண்டவர் மற்றவர்கள் அதிசயிக்கத்தக்க விதத்தில் நம்முடைய வாழ்க்கையில் அவருடைய கரத்தின் கிரியைகள் வெளிப்படும். இந்த காலை வேளையில் என்னை கேட்கிற என்னுடைய அன்பான தேவ பிள்ளைகளுக்கு ஆண்டவர் தருகிற ஆலோசனை, நம்முடைய நம்பிக்கை ஆண்டவர் மீது மாத்திரம் இருக்கட்டும். கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இருப்பதே நலம். அவன் என்னிடத்தில் வாஞ்சியாய் இருக்கிறபடியால் நான் அவனை விடுவிப்பேன், நான் அவனை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன். கர்த்தர் உங்களை இந்த வார்த்தையினாலே ஆசீர்வதிப்பாராக. God bless you.